அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சான்றிதழ் சரிபார்ப்பு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து நடைபெறுகிறது. என்ன அந்த இடத்துக்கு வந்து கரெக்டாக போய் ரீச் ஆயிருங்க. ஒரு செட்டு ஒரிஜினல், அதோட ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் வந்து கண்டிப்பாக வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒவ்வொரு ஜெராக்ஸ்லையும் இன்னைக்கு என்னென்னைக்கு நடக்குதோ அன்னைக்கு மட்டும்தான் காலையில் போய் செல்ஃப் அட்டஸ்டட் உங்கள் கையெழுத்தை வந்து ஒவ்வொரு ஜெராக்ஸில் வந்து போடணும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, ரீசெண்டாக ஏதாவது கோர்ஸ் வந்து முடிச்சு கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. அந்த அப்ளிகேஷன் போடுற சமயத்தில் நீங்கள் அதை வந்து அட்டன் பண்ணி முடிச்சுருப்பீங்க. இப்போ இந்த டைப்பிங் இந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் வச்சுருப்பீங்க. இதெல்லாம் இப்போ ஏற்றுக்குருவாங்களா அப்படின்னா ஏற்றுக்குருவாங்க. அதுக்கு வந்து ஒரு ஃபார்ம் வந்து ஒரு ஃபார்மேட் வந்து உங்களுக்கு அங்கே வந்து கொடுப்பாங்க. அந்த ஃபார்மேட் கொடுத்த உடனே நீங்கள் அந்த எந்த டைப்பு கம்ப்யூட்ரு அந்த மாதிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா, இல்லை டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருந்தீங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அடிஷ்னலாக சேர்க்கணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த ஃபார்மில் வந்து ஒரு டூ அட்ரஸ் வந்து ஆல்ரெடி சென்னை ஆட்சேர்ப்பு பிரிவுன்னு இருக்கும். அதில் அதுக்கடுத்து ஒரு உள்ளே வந்து நான் இந்த மாதிரி ஆன்லைன் அப்ளை பண்ணும்போது இது கீழ்கண்ட சான்றிதழ்களை வந்து நான் இணைக்காமல் அப்லோட் பண்ணாமல் விட்டுட்டேன், அதை வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து விடுபட்டிருந்தீங்களோ அந்தந்த சர்டிஃபிகேட் வந்து சில சர்டிஃபிகேட்டு, சரிங்களா, அந்த சர்டிஃபிகேட் மட்டும் நீங்கள் உள்ளே வந்து இணைச்சிக்கலாம். சரிங்களா? தமிழ் வழி சான்றிதழ் இப்போ ரீசெண்டாக தான் வாங்கியிருப்பீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சில சான்றிதழ்கள் computer course, typing, driving licence இந்த மாதிரி சான்றிதழ்களை நீங்கள் அதோட அதில் ஃபில் பண்ணி உங்கள் கையெழுத்து போட்டு என்ன செய்யணும், அதோட இந்த ஜெராக்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் பயப்படாதீங்க. இந்த டெலிகிராம் குரூப் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஜாயின் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா என்னென்ன தகவல் அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த டெலிகிராம் குரூப்லேயே எல்லாருமே ஷேர் பண்ணுவாங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். இது கண்டிப்பாக வந்து ஒரு வெரிஃபிகேஷன் மட்டும்தான். இதில் வந்து டிசி இருக்குதா அப்படிங்கிற செக் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த வெரிஃபிகேஷன். மற்றபடி ரொம்பலாம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம்.